தமிழ்நாடு சமூக நலத்துறை வேலைக்கான விண்ணப்ப படிவம் வந்து இதுதான். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணணும். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் முடித்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து உங்களோட டீட்டெயில்ஸை வந்து கொடுக்க முடியும். ஸோ என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்து ரிஜிஸ்ட்ரேஷனில் கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இப்போ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நேம் வந்து என்ட்ரு பண்ணிக்கணும். நேம் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட மெயில் ஐடி, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாஸ்வேர்டு வந்து கொடுக்கணும். ஸோ பாஸ்வேர்டு வந்து ஏதாவது ஒரு லெட்டர் வந்து அப்பர் கேஸில் இருக்கணும், மற்றதெல்லாம் வந்து லோயர் கேஸில் இருந்தால் ஓகே தான். சரிங்களா? ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் ஏதாவது கொடுத்துக்கோங்க, அவ்வளோதான். ஓகே, மொபைல் நம்பர் வந்து கொடுத்துக்கோங்க. மொபைல் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் ஆதார் நம்பர் வந்து கேட்பாங்க. சரியா? ஆதார் நம்பர் கொடுக்கணும். ஏன்னா இப்போ நீங்கள் இந்த ஆதார் நம்பரை வச்சு தான் நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு ப்ராசஸ்க்கே போக முடியும். இது ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பில் வந்து புரியும், கவனமாக பார்த்துக்கோங்க. ஆதார் நம்பர் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. சப்மிட் கொடுங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தீங்கன்னா உங்களோட மெயில் ஐடிக்கு ஒரு ஓடிபி வந்து அனுப்புவாங்க. அந்த ஓடிபியை நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப்பில் அப்ளை பண்ணுங்கள். லேப்டாப் சிஸ்டம், சரிங்களா? ஃபோனில் அப்ளை பண்ணிங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரியா? நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், ஃபோனில் கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து லேப்டாப்பில் அப்ளை பண்ணுங்கள். இப்போ என்னோடய ஓடிபியை நான் வந்து என்ட்ரு பண்ணிக்கிட்டு வெரிஃபை பண்ணிக்கிறேன். வெரிஃபிகேஷன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. சரியா? இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, உங்களோட ஆதார் நம்பர், அப்புறம் வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது கொடுத்த பாஸ்வேர்டு, இதை போட்டு தான் நீங்கள் வந்து என்ட்ரு ஆக முடியும். அதனால தான் நான் சொன்ன ஆதார் நம்பர் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னா. ஸோ நீங்கள் வந்து ஆதார் நம்பர் கொடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண பாஸ்வேர்டை கொடுங்க. லாகின் கொடுங்க. ஸோ லாகின் ஆயிருச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்துடும். சரியா? இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன்ஸுக்கான வீடியோ வந்து போட்டிருப்பேன். சரிங்களா? அந்த நோட்டிஃபிகேஷனை எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன், அதை பாருங்க. பார்த்தா உங்களுக்கு வந்து புரியும். ஓகே, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இது கொடுத்துக்கோங்க. I have read all the points in the notification அப்படிங்கிறத கொடுத்துட்டு சேவ் கொடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிற நெக்ஸ்ட் பேஜ் வந்துடும் நீங்கள் வந்து சேவ் கொடுத்ததுக்கப்புறம். ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த போஸ்டிங்குக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத இதில் வந்து டிக் மார்க் பண்ணிக்கணும். இப்போ இதில் வந்து ஸ்டேட் வைஸ் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்கன்னா ஸோ அதில் இருக்கக்கூடிய போஸ்டிங்கை சூஸ் பண்ணணும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷனுமே சூஸ் பண்ணுறேன். ஒருவேளை இதில் வேக்கண்ட் எனக்கு கிடைக்காட்டி இதில் கிடைக்கும். ஸோ ரெண்டையும் நான் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் என்ன சூஸ் பண்ணணுமோ அதை வந்து தெளிவாக சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுனால பாதி டீட்டெயில்ஸ் வந்து வந்துருச்சு. ஸோ இதில் வந்து என்னோடய டேட் ஆஃப் பர்த் வந்து நான் வந்து கொடுத்துக்கிறேன்.
ஸோ டேட் ஆஃப் பர்த் வந்து நான் வந்து என்ட்ரு பண்ணிக்கிட்டேன். ஸோ ஏஜும் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதில் கன்வெர்ட் ஆயிடுச்சு. அட்ரஸ் வந்து கொடுத்துக்கிறேன். சரியா? அட்ரஸ் வந்து கொடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கிறேன். தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறது தஞ்சாவூர் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். என்ன தாலுக்கா அப்படிங்கிறத கொடுத்துக்கிறேன். அதில் பேராவூரணி தாலுக்கா அப்படின்னு நான் வந்து கொடுத்துக்கிறேன். பின்கோடு வந்து கேட்டிருக்காங்க. பின்கோடு வந்து நான் வந்து என்ட்ரு பண்ணிக்கிறேன். ஸோ பின்கோடு என்டர் பண்ணிட்டேன். ஜெண்டர் வந்து மேலா ஃபீமேலா அதர்ஸ் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் வந்து மேல் அப்படிங்கிறதுனால மேல் அப்படின்னு வந்து கொடுத்துக்கிறேன். மெட்டீரியல் ஸ்டேட்டஸ் கல்யாணம் ஆகிருச்சா ஆகலை அப்படின்னு வந்து கேட்குறாங்க. கல்யாணம் ஆகலை அப்படின்னா சிங்கிள் அப்படின்னு கொடுங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மேரிட் அப்படின்னு கொடுங்க. நான் சிங்கிள் அப்படின்னு கொடுத்துக்கிட்டேன். சேவ் அண்ட் கண்டினியூ அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கிறேன். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்தளவில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எந்த போஸ்டிங்குக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ ஸோ அந்த டீட்டெயில்ஸை வந்து கொடுக்கணும். இப்போ 10th qualification வச்சு அப்ளை பண்ணுற மாதிரி போஸ்டிங் இருந்தால் ஸோ அந்த டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். ஓகே, டைப்பிங் ஸ்கில்ஸ்லாம் வந்து கேட்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். இல்லை computer skills, MS Word, Excel இந்த மாதிரி ஏதாவது முடிச்சிருந்தா அந்த டீட்டெயில்ஸை கொடுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொடுத்துக்கோங்க. சரியா? நீங்கள் வந்து எல்லா பாக்ஸையும் வந்து ஃபில் பண்ணணும். ஏதாவது எம்டியாக விட்டிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து போகாது. ஸோ நீங்கள் வந்து நெக்ஸ்ட் பேஜில் அட்டாச்மெண்ட்ஸ் வந்து பண்ணணும். சரியா? இப்போ சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ, சரிங்களா, உங்களோட ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணணும். சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்ணணும். ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணியாச்சு. இப்போ சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். இப்போ சப்மிட் அப்ளிகேஷன் வந்து கொடுத்துக்கிறேன். ஓகேவா? இந்த மாதிரி என்னோடய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் ஆயிடுச்சு. ஸ்கில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா இல்லை அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த ஜாபுக்கான டீட்டெயில்ஸ். மற்றபடி வந்து வேறு எதுவுமே வந்து இல்லை. இதை வந்து நீங்கள் வந்து பிரிண்ட் கொடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம் உங்களோட டெஸ்க்டாப்பில். ஓகே.